அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீட்டோட வாடகை ஐயாயிரரூவா வரும். வீடு முதல் மாடி வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வாடகை ஐயாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூம், ஒரு சின்ன வறண்டா மாதிரி வந்துடும். முன்னாடி கொஞ்சம் நிறையா ஸ்பேஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாசல் தெற்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ஐயாயிரரூவா. அட்வான்ஸ் ஃபைவ் மந்த் வரும். டாய்லெட் இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. Bore water twenty four hours வந்துடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ஐயாயிரரூவா. லொக்கேஷன் மதுரை விளாங்குடி.